வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோருக்கு மிக முக்கியமான ஒரு நோட்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வேலுநாச்சியார், காமராசர், இந்த ரெண்டு தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல வேலுநாச்சியார்ல இருந்து ஒரு கேள்வி, அதே மாதிரி காமராசர்ல இருந்தும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு தலைப்புமே சிக்ஸ்த் புக்ல இருக்கு. இப்போ வரக்கூடிய Group 4 எக்ஸாம்லையும் இவங்க ரெண்டு பேர்ல இருந்து கேள்வி கேட்பாங்களான்னு கேட்டா கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் இவங்க ரெண்டு பேருமே ஆஃப் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கு பதிலா என்ன கேட்பான்னு கேட்டீங்கன்னா சிறகின் ஓசை பறவைகள் பத்தி ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தாயுமானவரை பத்தி ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு தலைப்பும், அதாவது பறவையும் தாயுமானவரும் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த் புக்ல இருக்காங்க. கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த ரெண்டு வேலுநாச்சியாரையும் காமராசரையும் கேட்டா ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கு. கேட்கலன்னா இவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் தாயுமானவரையும் பறவைகள் பத்தியும் ரெண்டு கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. இவங்க நாலு பேரையும் சேர்த்து ஒரே நோட்ஸா ரெடி பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஏழு பக்கம். இந்த ஏழு பக்கம் கொண்ட நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம, அப்பதான் தெளிவா புரியும். கடைசியா சொல்லியிருப்பேன். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குரூப் ஃபோருக்கு நீங்க பொது தமிழ்ல ரிவிஷன் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்போதான் சார் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட ஈஸியா நூற்றுக்கு நூறு வாங்க. லார்ட்ஸ் மீட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனாவது நோட்ஸ்னா பன்னிரெண்டாவது நோட்ஸ் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கொடுத்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நோட்ஸ். மொத்தம் பதிமூணு பக்கம் இருக்கு. ஏழு பக்கம்தான் கண்டென்ட், மீதி ஃபுல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வாரி வாரி இணைச்சிருக்கோம். இதை ஒன்று மட்டுமே படித்தா போதும். நீங்கள் வேற இந்த டாபிக்கு வேற எங்கேயுமே போய் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. முழுக்க முழுக்க ஆறாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சிலபஸ்ல வேலுநாச்சியார் இருப்பாங்க, அதே மாதிரி காமராசர் இருப்பாங்க, தாயுமானவர் இருப்பாங்க. பட் சிறகின் ஓசை இருக்காது. ஆனா நான் அது ஏன் எடுத்திருக்குன்றத உள்ளார சொல்லிடுறேங்க. ஃபர்ஸ்டா என்ன தலைப்பு எடுத்திருக்குன்னா, முக்கியமான நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். ஏன்னா நம்ம டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழுக்கு மினிமம் ரெண்டுல இருந்து அஞ்சு கேள்வி வர மாதிரி நோட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பத்து பக்கமாவது இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். சரிங்களா? மொத்தம் முப்பது நாள் கொடுக்குறோம்னு சொன்னோம். முந்நூறு பக்கங்கள் கொடுக்க போறோம். முந்நூறு பக்கங்கள் ஒரே முட்டாவா படிக்க முடியாது. டெய்லி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து பதினஞ்சு பக்கமா படிச்சா ரொம்ப ஈஸியாகவும் படித்து முடிச்சிருவீங்க, ரொம்ப ஈஸியாகவும் நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியும். அதுக்காக தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும், சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுறேன். புரியுதுங்களா? ரைட்டு பா. ஃபர்ஸ்ட் இந்த தாயுமானவர், தாயுமானவர் சிக்ஸ்த்து ஓல்டு புக்லையும் இருக்காங்க, சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் இருக்காங்க. புது புக்கை விட பழைய புக்கில் நிறைய டேட்டாஸ் இருக்கு. ஆக்சுவலி இவரை பற்றி பேசணும்னா ஒரு முக்கா பக்கம் தான், சரிங்களா? பட் புது புக்கில் கால் பக்கம் தான் கொடுத்து வச்சிருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டேன், பழைய புக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா இவருடைய பேர், பெற்றோர் பேர், மனைவி, ஊர், நூல், சிறப்பு பெயர், பணி, காலம் அப்படின்னு அழகாக பிரித்து கொடுத்துட்டேன். சரி, இதெல்லாம் இம்பார்ட்டனா சார், இப்படி தான் நான் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு முறை பார்த்தா தான் எப்படி படிக்கணுன்ற ஒரு ஐடியா வரும். நான் அதை பேஸ் பண்ணி தான் அந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். புரியுதுங்களா? இதில் வந்து பாருங்களேன், முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த தலைப்பில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்னன்னா, தாயுமானவர் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு. அது ராமநாதபுரம். இது ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரா. ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அன்பருக்கு பணி செய்வதே உண்மையான தொண்டு என கூறியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவரும் தாயுமானவர் தான். சூப்பர் பா. அதுக்கு இது ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோரா. அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி இந்த தலைப்புல கேட்டிருக்கான். ஒன்று, தாயுமானவர் ஆற்றிய பணி எது அப்படின்னு கேட்டிருக்கான். அது வந்து அரசு கணக்கர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பத்தொன்பது குரூப் ஃபோர்ல. அதுக்கப்புறம் தாயுமானவர் பத்தி எது சரியான கூற்றுன்னு நாலு கூற்றுகள் கொடுத்துருக்கான். அது நீங்க எதுன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குங்க. ஆக மொத்தம் கடந்த பத்து வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் வரைக்கும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஆறு குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல மூணு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இந்த தாயுமானவர் பத்தி நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு கேள்வி கேட்டதால அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் மட்டும்தான் நடந்திருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல இதுல ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கா? புரியுதுங்களா? சூப்பர். அப்ப வாய்ப்பு இருக்குன்னே சொல்லிடலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்லையும் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. திருச்சியை ஆண்ட விஜய நகு ரகுநாத சொக்கலாங்க சொக்கலிங்க தலைமை கணக்கராக பணியாற்றியவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க தாயுமானவர். சூப்பர். அப்ப லேட்டஸ்டாகவும் கேட்டதால இதுல கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இப்போ புரியுதுங்களா? ஸோ நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பிளஸ் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். பத்து கேள்விகள் இருக்கு. ஆக்சுவலி இந்த பத்து கேள்வி படிச்சா போதுங்க, அவ்வளவுதான். அவரை பத்தி டேட்டாவே இருக்கு. அது ப்ரீவியஸ் இயர்லேயே கொடுத்துட்டான். ஒன்றும் அப்படியே சேம் கொஷினாக தான் கேட்கணும். அதுக்கப்புறம் சிறகின் ஓசை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பா இதுல கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பின்னாடி போனீங்கன்னா பதினெட்டு, பதினாறு, பதினாலு குரூப் ஃபோர்லாம் நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பறவைகள் பத்தியும் பாம்பு பத்தியும் மாறி மாறி கேட்பான். ஒரு எக்ஸாம்ல பாம்பு பத்தி கேட்டிருப்பான், ஒரு எக்ஸாம்ல பறவைகள் பத்தி கேட்டிருப்பான். பழைய கேள்வி பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா புரியும் நான் சொல்றது கரெக்டா.
ஆனால் நமக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் சிலபஸ், அதாவது புக்கு மாறிடுச்சு, சிலபஸும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோவா நடக்கலை எக்ஸாம் கொரோனாவில். அதுக்கடுத்தது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்துச்சு. அதில் இந்த இந்த பறவைகள் பற்றி கேட்கல. ஆனால் ப்ரீவியஸ் இயர்லாம் ரெகுலராக கேட்டதால் கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை சார், இதெல்லாம் பழைய கேள்வி கேட்டான் புதுசில் கேட்பானா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த நோட்ஸ் எடுத்திருக்கேன் இல்லையா, இதுக்கு நடுவுலையே இங்கே பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் கேட்டிருக்கான், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்லையும் கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததா அங்கே பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்போது போலீஸ் எக்ஸாமில் கேட்குறான், டெட் பேப்பரில் டெட் பே டெட் எக்ஸாமில் கேட்குறான், மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்குறான். அப்போ இங்கே கேட்காத எதுன்னு பார்த்தா டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான். அப்போ டிஎன்பிஎஸ்சியில் அவ்வளோவா எக்ஸாம் நடக்காததால கேட்கல. பாருங்க, எல்லாம் லேட்டஸ்ட் கொஸ்டின் தான். கிட்டத்தட்ட இங்கே பாருங்களேன், இந்த தலைப்பில் எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே எட்டு கேள்வி கேட்டாங்க. அதை அப்படியே நான் ப்ரூஃபே கொடுத்துருக்கேன், சும்மாலாம் சொல்லலை, சரிங்களா? அப்படின்னும் போது கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோரில் சிறகின் ஓசையிலிருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்போ இந்த ரெண்டு தலைப்பு முக்கியம், ஒரு முறை படிச்சு வச்சுங்க. ரைட், கேட்டால் இது ரெண்டுத்துலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததா கல்வி கண் திறந்தவர் காமராசர். காமராசர் பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பா காமராசர், அண்ணா, பெரியாரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர், இந்த நாலு பேர்ல மாறி மாறி யாராவது ஒருத்தர் ஒரு எக்ஸாம்ல கேட்டுட்டே இருப்பான். இவங்க இல்லாம ஒரு கொஸ்டினே இருக்காது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. பெரு பெருந்தலைவர் காமராசர். இது சிக்ஸ்த் புக்ல டைரக்டா கேட்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்கான், காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. தந்தை பெரியார். இதுவும் ஸ்கூல் புக்ல டைரக்டா இருக்கு, சிக்ஸ்த் புக்ல. அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, TET paper one, TET paper two, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம், தலைவரை உருவாக்குவர் என அழைக்கப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் காமராசர். இதுவும் சிக்ஸ்த்து நியூ புக்லேயே இருக்குது. இந்த தலைப்புல எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல இன்னும் அவ்வளோவா சொல்ற மாதிரி எக்ஸாம் நடக்கல, தமிழ் கொஸ்டின் கிடைக்கிற மாதிரி, சரிங்களா? ஸோ இதுலேயும் எட்டு கேள்வி கேட்டிருக்கான். இப்போ பாருங்களேன், முக்கியமான ஒரு விஷயத்தை இப்போ புரியுதுங்களா? அதாவது காமராசரை பற்றியும் டிஎன்பிஎஸ்சியோட சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் எட்டு கேள்வி கேட்டிருக்கான். ஆனா சிறகின் ஓசை, அதாவது பறவைகள் பத்தி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கவே இல்லை. மற்ற எக்ஸாம்லேயே எட்டு கேள்வி கேட்டிருக்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்போ எந்த அளவுக்கு அது முக்கியமானதுன்னு இப்போ புரியுதுங்களா? சூப்பர் பா, சூப்பர் பா. அதுக்கு அடுத்ததா வேலுநாச்சியார். இந்த வேலுநாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிலபஸ்ல எடுத்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார்னு ஒரு பேரே இருக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group 4 எக்ஸாம் போது தான் மகளிர் சிறப்பு அப்படின்ற தலைப்புல வேலுநாச்சியாரை சேர்த்தாங்க. புரியுதுங்களா? அப்போ நம்ம இவங்களை பத்தி தேடணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் தேட முடியுமே தவிர பின்னாடி இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. கரெக்டா? புரியுதுங்களா? கண்டிப்பா வேலுநாச்சியார் பத்தி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா தில்லையடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மா இவங்க ரெண்டு பேரும் நைன்த்து ஓல்டு புக்ல தான் இருக்காங்க, புது புக்ல இல்லை. இவங்க ரெண்டு பேரை விட்டா பெருசா இருக்கிற ஒரே நபர் வேலுநாச்சியார் தான். அவங்க சிக்ஸ்த்து நியூ புக்ல அவைலபிள்ல இருக்காங்க. அப்படின்னும் போது இதுல கேட்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. பெருசா இல்லை, ஷார்ட் நோட்ஸ் தான் கொடுத்துருக்கேன் ஒரு ரெண்டு பக்கத்துக்கு. அதுலேயும் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எதுன்னு கேட்டிருக்கான். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல. அதுக்கப்புறம் டெட் பேப்பர் டூல கேட்டிருக்கான். அங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல கேட்டிருக்கான். ஆங்கிலேயர் எதிர்த்து ஆயுதம் ஏந்திய போராடிய முதல் பெண்மணி யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். அவங்களும் வேலுநாச்சியார். அதுக்கு அடுத்ததா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் இருக்கா? இதுல வந்து பாருங்களேன், வேற ஏதாவது எக்ஸாம் கொஷின்ஸ் இருக்குதான்னு பார்த்தா எல்லாம் டெட் பேப்பர் தான் இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ இல்லை வேற எல்லாம் நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் இல்லை, எல்லாம் TET paper one, TET paper two அப்படி தான் கொடுத்து வச்சிருக்கேன். ஆக மொத்தம் இந்த வேலுநாச்சியாரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் பதினோரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த நாலு தலைப்புமே எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத இதை விட டீட்டெயிலாக எனக்கு தெரியல, நோட்ஸில் நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிமூணு பக்கத்தை வித்து ப்ரூஃபோடு சொல்கிறேன். சரிங்களா? இந்த பதிமூணு பக்கத்தை நீங்கள் ஒரு இன்னைக்கு பார்த்து முடிச்சிடுங்க. முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கேள்விகள் உறுதி அப்படின்னே சொல்லிட முடியும். சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் இதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் கொடுத்துருக்கேன். இதில் இல்லாத கேள்வி, எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள்லாம் ஆன்லைன் டெஸ்ட்டாக ப்ராக்டிக்ஸ் கொடுக்குறோம். அதெல்லாம் நம்ம வந்து இந்த குரூப்பில் தான் கொடுத்துட்ருக்கோம். சார் என்கிட்ட Telegram ஆப் இல்லை சார், ஒன்லி WhatsApp தான் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்க இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக.
சரிப்பா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வாங்க. சில மொபைலில் அது ரெண்டு மட்டும்தான் அங்கே காட்டும், வேறு எதுவும் காட்டாது. அப்போ கார்னரில் மோர் அப்படின்னு இருக்கும், அதை கை வைங்க. சில மொபைல் அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லாகவே காட்டும், அது உங்கள் மொபைலை பொறுத்து இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா P D F இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே நடுவில் P D F அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காதுங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது நோட்ஸ் வந்தாச்சு. இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகள் வர மாதிரி நோட்ஸை கொடுத்து முடிச்சாச்சு. இன்னும் இதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய டாபிக்லாம் கலந்து கொடுக்குறதா இருக்கும். ஏன்னா நம்ம இருபதாம் தேதியோட நோட்ஸை கம்ப்ளீட் பண்ணிடணும். ஐ மீன் சிலபஸில் இலக்கிய இலக்கியம் உரைநடைன்னு இருக்குள்ள பகுதி ஆ இ இது ரெண்டுமே இருபதாம் தேதியோட கம்ப்ளீட் பண்ணிடணும் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னும் ஆறு நோட்ஸ் கொடுத்தா முடிஞ்சிருச்சு. ஆறுலையுமே ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். சரிங்களா? உங்கள் வேலை அழகாக நீங்கள் மற்ற சப்ஜெக்ட்லாம் உங்களை படிக்க வேணாம்னு சொல்ல, எல்லாம் நீங்கள் தமிழ் கூட வேறு எதனா படிங்க. ஆனால் டெய்லி நான் கொடுக்கறது பெருசாலாம் கிடையாது. மிஞ்சி போனால் பத்து பக்கம் இருக்கும். நோட்ஸ் வந்து ஒரு அஞ்சு பக்கம் ஆறு பக்கம் தான் இருக்கும். மீதெல்லாம் ஓல்டு அந்த கொஷின் பேப்பர் நினச்சிருப்பேன். அதை ரெகுலராக முடிச்சுட்டு வந்துருங்க. நான் டெய்லியும் கொடுத்துட்டு வரத்தேன், அது போதும். உங்களுக்கு எக்ஸாமில் எந்த அளவுக்கு கை கொடுக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. அடுத்த ஒரு நல்ல நோட்ஸில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காமல் இந்த நோட்ஸ் எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன கமாண்டு ஒரு லைக்கோ பண்ணிட்டு போங்க. அதை பார்த்தா நம்ம டீம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு வேகமாக செஞ்சு கொடுப்பாங்க.